ஒருத்தனுக்கு டாக்டர் ஆகணும்னு ஆசை, ஆனால் படிப்பே வரலை. ஆனால் கொஞ்சம் மூளைக்காரன். ஒரு ஹாஸ்பிட்டல் ஓப்பன் பண்ணி ஒரு 1000 பேர் கொன்னாவது டாக்டர் ஆகிடலான்னு முடிவுக்கு வந்துட்டான். தடபுடலாக ஹாஸ்பிட்டல் திறந்தான், கலர் கலராக அதில் டானிக்கை வச்சான், டப்பா டப்பாவாக மாத்திரையை வச்சான், கன்னத்தில் கை வச்சுட்டு வெயிட் பண்ணிட்டு இருக்கான். பட் பேஷண்ட்டே வரல. என்னதான் பண்ணுறதுன்னு யோசிச்சுட்டு ஒரு மார்க்கெட்டிங் ட்ரிக்கை பயன்படுத்தினான். இங்கே எல்லா வியாதியும் குணப்படுத்தப்படும், ஃபீஸ் 500 ரூபா, குணமானா நீங்கள் கொடுப்பீங்க, குணம் ஆகலைன்னா நாங்கள் கொடுப்போம் அப்படின்னு ஒரு போஸ்ட் போட்டான். இந்த விளம்பரத்தை பார்த்து பேராசை பிடிச்ச இன்னொருத்தன் போய் அந்த 500 ரூபா எப்படியும் வாங்கிடணும் அப்படின்ற ஆசையில் ஹாஸ்பிட்டலுக்குள்ளே போகிறான். போயிட்டு, டாக்டர் எனக்கு இந்த நாக்கில் டேஸ்ட்டே தெரிய மாட்டேங்குது அப்படின்னு சொல்கிறான். டாக்டரும், நர்ஸ் அந்த 4 நம்பர் பாட்டிலேருந்து ஒரு டம்ளர் ஊற்றி கொண்டு வாங்க அப்படின்னு சொல்கிறார். நர்ஸ் கொண்டு வந்து கொடுத்ததும் அதை குடிச்சு பார்த்துட்டு துப்பிட்டான். துப்பிட்டு, டாக்டர் இது பெட்ரோல் ஆச்சே அப்படின்னு இருக்கான். பார்த்தீங்களா உங்களுக்கு என்ன நாக்கு குணமாயிடுச்சு, உங்களுக்கு டேஸ்ட் எல்லாம் தெரியுது, எடுங்க 500 ரூபாய அப்படின்னாராம் டாக்டர். அடடே 500 ரூபா போச்சே, இவங்களை சும்மா விடக்கூடாது, நாளைக்கு வந்து பார்த்துக்கிறேன் அப்படின்னு சொல்லிட்டு மனசுல நினைச்சிட்டு போயிட்டான். போயிட்டு மறுநாளும் வரான். இந்த தடவை என்ன சொல்றான், டாக்டர் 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 எனக்கு ஞாபக மறதி ஜாஸ்தி ஆயிடுச்சு அப்படின்னு சொன்னானா. உடனே டாக்டர் திரும்பி நர்ஸை பார்த்து, நர்ஸ் அந்த 4ஆம் நம்பர் பாட்டில இருந்து ஒரு டம்ளர் எடுங்க அப்படின்னு சொன்னாராம். வந்த பேஷண்ட் பதறி அடிச்சு போய், டாக்டர் அது பெட்ரோல் ஆச்சே அப்படின்னு சொன்னானா. டாக்டர் சொன்னாராம், பாருங்க உங்களுக்கு உடனே ஞாபக மறதி குணமாயிடுச்சு, எடுங்க 500 ரூபாய அப்படின்னாராம். அச்சச்சோ, ரெண்டாவது தடவையும் போச்சே, மொத்தம் 1000 ரூபாய் இவர்கிட்ட மாட்டிக்கிச்சே, அதை சேர்த்து வசூல் பண்றேன் பார் அப்படின்னு சொல்லிட்டு திருப்பி போயிட்டான். போயிட்டு மறுநாளும் வரான். இந்த தடவை எனக்கு கண்ணு தெரியல டாக்டர்னு சொல்லி வந்திருக்கான். இந்த தடவை வந்து டாக்டர் கொஞ்சம் நல்ல மனசுக்காரற மாறிட்டு, இல்லை 2 நாளும் நான் உங்களை ஏமாத்திட்டேன், உங்க 1000 ரூபாய் எனக்கு வேண்டாம் இந்தாங்கன்னு சொல்லி காசை திருப்பி கொடுத்துருக்கான். அவனுக்கு கொடுத்த காசை வேகமாக வாங்கிட்டு எண்ணி பார்த்தா 500 ரூபா தான் இருக்கு. டாக்டர் நான் உங்ககிட்ட கொடுத்தது 1000 ரூபாய், நீங்க கொடுத்துருக்கிறது 500 ரூபாய் அப்படின்னு இருக்கான். பார்த்தீங்களா இப்போ உங்களுக்கு கண்ணு சரியாயிடுச்சு, கொடுத்துருக்க 500 ரூபான்னு உங்களுக்கு தெரியுது, எடுங்க 500 ரூபாய அப்படின்னு இன்னைக்கும் ஃபீஸை பில்லை போட்டானா.
So moral of the story is, வல்லவனுக்கு வல்லவன் வையகத்தில் உண்டு. Tata, bye bye.